Hi friends, Aachi Dindigul biryani மசாலாவில் இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில், ஒரு பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் 2 நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 50 ml oil சேர்த்துருக்கேன். 3 தக்காளி பொடியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பாதி குடமிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆச்சி திண்டுக்கல் பிரியாணி மசாலா 25 கிராம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி பிரியாணி அரிசி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அடுப்பை சிம் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணி மசாலா பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். காளான் ஒரு பேக்கெட் 2 தாட்டி வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 2 கப் பிரியாணி அரிசி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு 10 நிமிஷம் ஊறட்டும். இது 1/2 கிலோ வருது. தண்ணியிலிருந்து வடிகட்டி பிரியாணி அரிசியை குக்கரில் சேர்த்துக்கலாம். 2 கப் பிரியாணி அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்க்குறேன். கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு கரண்டி தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே 2 விசில் வரட்டும். குக்கர் திறந்து பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சூடாக பிரியாணியில் நெய் விட்டுக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.